பூமி முத்தழகுக்கு எல்லா எக்ஸசைஸும் நல்லா சொல்லி கொடுத்துட்டாரு. லேப்டாப்பில் டாக்டர் பார்க்குறாங்க. அப்போ முத்தழகு நீ எக்ஸசைஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முத்தழகு சொல்லி கொடுத்த எல்லாமே சூப்பராக பண்ணுறாங்க. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, நான் எப்படி சொல்லி கொடுத்தனோ அப்படியே பண்ணுறிய முத்தழகு, எல்லாமே யார் பூமி சொல்லி கொடுத்தாரா, சூப்பர், எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்தழகு பூமியை பார்த்து சொல்கிறாங்க, டாக்டர் சொன்ன எல்லாமே என்னை கஷ்டப்பட்டு செய்ய வச்சிட்டீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு பூமி. எல்லாமே முடிச்சுட்டேன், சரி சாப்பிட போகலாம், பயங்கரமாக பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு ஈரத்தலையோடு வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக உட்காடுறாங்க. இன்னைக்கு என்னென்ன சமையல் தெரியுமா? வறுத்தது, பொரிச்சது எல்லாமே எண்ணெயில் பண்ண சாப்பாடு சூப்பராக பண்ணியிருக்கேன், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமியும் கூப்பிடுறாங்க. இருங்க முத்தழகு, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு பூமி சொல்கிறாரு. என்னங்க பயங்கரமாக பசிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தலையில் ஈரம் இருக்கும் போது சாப்பிடக்கூடாதுன்னு முத்தழகு தான் சொன்னாங்க. அந்த முத்தழகு டாக்டர் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் இப்போ போய் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலையெல்லாமே தொடச்சி சாம்பிராணி எல்லாமே போடுறாரு. போட்டுட்டோன்னே சரி இப்போவா சாப்பிட்லாமா? சாப்பிட்லாம். நான் சொல்கிறது தான் ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்ணும். இங்கே பழம் ஃப்ரூட் எல்லாமே இருக்குது, இதுதான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பாடு வறுத்தது பொரிச்சது எல்லாமே சாப்பிட்ணும் அப்படின்னு பூமி சொல்கிறாரு. இது எல்லாமே அஞ்சலி ரச்சினா ரெண்டு பேருமே மேலேருந்து பார்த்துட்ருக்காங்க. பயங்கரமாக கோவப்படுறாங்க. நீயும் தான் மாசமாக இருக்க, ஏதாவது கண்டுக்கிறானா பத்தியா, எப்படி பாரு முத்தழக விழுந்து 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 கவனிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா அஞ்சலிமே ரெண்டு பேருமே பயங்கர கோவமா மேலே போகிறாங்க. இந்த ஃப்ரூட் எல்லாம் சீக்கிரம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு பூமி. அவசர அவசரமாக சாப்பிட்றாங்க. என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக சாப்பிட்றீங்க அப்படின்னு பூமி கேட்குறாரு. அதுக்கு முத்தழகு சொல்கிறாங்க, இல்லைங்க சீக்கிரமாக சாப்பிட்டா தான் நான் சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியும், அதனால தான் வேக வேகமாக சாப்பிட்றேன், அப்போ தான் சீக்கிரம் காலியாகும் அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. சரிங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அடுத்தது சாப்பாடு எல்லாமே நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னே வராங்க. ஐயோ இந்த துணியெல்லாம் எப்படி துவைக்க போகிறேனே தெரியலையே, குனியவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பூமி வந்துட்டாரு. இந்த துணியை நான் துவைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, ஒரு ஆம்பளை துணி துவைக்கிறதா, ஐயோ அது ரொம்ப பெரிய பாவம், வேண்டாம் வேண்டாம் எல்லா வேலையும் நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் தப்பு எதுவுமே கிடையாது, என்னோட முத்தழகுக்காக நான் பண்ணுறேன். ஏன் உங்கள் அம்மாவுக்கு உங்கள் அப்பா பண்ணலையா என்ன, மருது பண்ணலையா என் தங்கச்சிக்கு, எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்வேதாக்கு அமுதன் பண்ணுறிய பண்ணலையா, எல்லாருமே அவங்கவுங்க பண்ணுறாங்க. நான் மட்டும் ஏன் பண்ணக்கூடாது, என்னோட பொண்டாட்டியை நான் பார்த்துக்க கூடாதா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டாரு. அடுத்தது பாத்திரம் தேய்க்க வராங்க. ஐயோ பாத்திரம் வேற எப்படி தேய்க்க போறேன்னு தெரியலையே, முன்ன மாதிரி என்னால் எந்த வேலையும் செய்ய முடியலையே அப்படின்னு முத்தழகு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே பூமி வந்துட்டாரு. பாத்திரமும் தேய்க்கிறாரு. என்னங்க நீங்கள் எல்லா வேலையும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இதை ஒரு தப்பும் இல்லை முத்தழகு, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தெல்லாம் தேய்க்கிறாரு. துணியெல்லாம் துவைச்சி முடிச்சிட்டோன்னே அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. என்ன ஐயோ இந்த மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் கூட துணி துவைச்சிருப்பனே, இன்னும் யாராவது துணி இருந்தால் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, எல்லாத்தையும் நான் துவைக்கிறேன், இது எல்லாமே மிஸ் பண்ணிட்டேனே, இதுக்கு முன்னாடியே நான் எல்லாமே பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. என்ன ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறீங்க, எங்கள் அம்மா இருந்து எனக்கு என்ன பண்ணுவாங்களோ அது எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க, என்னால் உங்களை மறக்கவே முடியாது, எனக்கு ரொம்ப பாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே வயிற்ற பிடிச்சிட்டு கத்து கத்துன்னு கத்துறாங்க. அம்மா வலி தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ முத்தழகு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்லைங்க வயிறு பயங்கரமாக வலிக்குது, தாங்கவே முடியல அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. சரி வாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போய் செக் பண்ண சொல்கிறாங்க. என்னாச்சு முத்தழகு பயங்கரமாக வலிக்குதா, தாங்க முடியலையா, அப்போனா நம்ம ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துடலாம், நீங்கள் வந்து வலியெல்லாம் ரொம்ப கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. இருங்க பூமி, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, இருங்க நாங்கள் செக் பண்ணுறோம் அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போய் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு வெளியே வராங்க. என்னாச்சு வலி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு பூமி. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, அது வந்து சூட்டு வலி, சும்மா வரும் அப்புறம் சரியாயிடும், அது ஒரு பெரிய வலியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். டைம் இருக்குது, குழந்தை பிறக்க இன்னும் டைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கா இவ்வளோ பதட்டப்பட்டீங்க பூமி? பூமி பாசம் விற்கிறது தப்பு இல்லை, ஆனால் இந்த அளவுக்குலாம் விற்கக்கூடாது, ரொம்ப கொடுத்து வச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட சொல்கிறாங்க. அப்போ முத்தழகு அப்படியே பார்த்து சிரிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சந்தோஷமாக சரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, நான் தேவையான டேப்லெட்லாம் எழுதி தரேன்னு எழுதி கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு பூமி வராரு வீட்டுக்கு. அஞ்சலி பயங்கர கோவமாக சொல்கிறாங்க, பார்த்தீங்களாம்மா எப்படி பார்த்துக்கிறான் பாருங்கம்மா, ஐயோ அந்த ஈரத்தலைக்கு கூட அப்படியே சாம்பிராணி போடுறான், சாப்பாடெல்லாம் விழுந்து விழுந்து கொடுக்குறான், ஐயோ எம்மா என்னால் பார்க்க முடியல அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஆமாடி ஆமாம், அவன் அப்படி தான் பண்ணுவான், நீ தான் மாசமாக இருக்க, ஆனால் ஏதாவது பண்ணுறானா அப்படின்னு ரெஜினா சொல்கிறாங்கம்மா. நான் எங்கம்மா மாசமாக இருக்கேன், அது நம்ம ரெண்டு பேருக்கு தானே தெரியும், அவனை பொறுத்த வரைக்கும் நீ மாசமாக தானே இருக்க, ஒரு சின்ன அன்பாவது உங்ககிட்ட காமிக்கிறானா, ஆனால் நீ அவன் தான் வேணும்னு வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்க, பத்தாதுக்கு நானும் வேற இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. விடக்கூடாது, அவங்க ரெண்டு பேர் சந்தோஷமாக இருக்க அளவுக்கு விடவே கூடாது, நீ ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும் அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.